இன்றைய காலத்தில் இந்தியா கோபமடைந்து மோரன் பேரரசு என்ற ஒரு புதிய பேரரசை உருவாக்கினால் என்ன? அதை பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்டு வாங்க. நடக்கும்? முதலில் இந்தியா நேபாளம் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளை எளிதாக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடும். அவை அதிகமான எதிர்ப்பை காட்டாமல் விரைவாகவே பேரரசின் ஒரு பகுதியாக மாறும். அடுத்து இந்தியா பங்களாதேஷ் நோக்கி நகரும். பகிர்ந்து கொள்ளப்பட்ட வரலாறு மற்றும் கலாச்சார தொடர்புகள் காரணமாக பங்களாதேஷ் அதிக சிக்கல் இல்லாமல் இணைந்துவிடும். ஆனால் பாகிஸ்தான் விஷயத்தில் நிலைமைகள் மிகவும் கடுமையாக மாறும். பாகிஸ்தான் கடுமையாக எதிர்த்து போராடும். இருந்தாலும் இந்தியாவின் வலிமையான படை மற்றும் வளங்கள் காரணமாக இறுதியில் இந்தியாவே வெற்றி பெறும். பாகிஸ்தான் வீழ்ந்ததும் இந்தியா இலங்கை மீது கவனம் செலுத்தும். தீவு நாடான இலங்கை ஆரம்பத்திலே எதிர்ப்பு காட்டினாலும் இந்தியாவின் வலுவான கடற்படை அதை அடக்கிவிடும். இதனால் முழு தென் ஆசிய பகுதியும் இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். பின்னர் இந்தியா மேற்கு திசையில் ஆப்கானிஸ்தான் நோக்கி நகரும். அங்கு உள்ள மலைப்பகுதி மற்றும் கடினமான போராளிகள் இந்திய படைக்கு பெரிய சவாலாக இருக்கும். ஆனால் நீண்ட காலப்போரின் பின் இந்தியாவின் நவீன இராணுவ வலிமை அந்த நாட்டையும் கட்டுப்படுத்தும். அதற்கு பின் கிழக்கு திசையில் மியான்மர் நோக்கி இந்தியா நகரும். அங்கும் எதிர்ப்புகள் அடக்கப்பட்டு பேரரசு மேலும் விரிவடையும். ஆனால் உண்மையான பெரிய மோதல் சீனாவுடன் தான் ஏற்படும். இந்தியா திபெத் பகுதியை நோக்கி முன்னேறினால் அது ஒரு மிகப்பெரிய போராக மாறும். இரு தரப்பிலும் பெரும் இழப்புகள் ஏற்படும். இருந்தாலும் இந்தியா சில முக்கிய பகுதிகளை கைப்பற்றி உலகிற்கு தன் வலிமையை காட்டும். இது வெறும் கற்பனை மட்டுமே.